தூத்துக்குடி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திடீர் ஆய்வு. பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கடைகளை வெளியே அமைத்திருந்ததாக வந்த புகாரை தொடர்ந்து ஆட்சியர் உத்தரவை தொடர்ந்து 4 கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்த சம்பவத்தால் பரபரப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேருந்து நிலையத்தில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை விட்டு பேருந்து நிலைய பயணிகள் செல்லும் வளாக பகுதியில் சுமார் 5 அடி நீளத்திற்கு வெளியே பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வியாபாரிகள் கடைகளை அமைத்துள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் பயணிகள் புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் 4 கடைகளுக்கு உடனடியாக சீல் வைத்தனர். இது தொடர்பாக வியாபாரிகள் சங்கத்தினர் கூறுகையில், ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து வியாபாரிகள் தங்கள் கடைகளை வாங்கி வியாபாரம் செய்து வரும் நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் கடை உரிமையாளர்களுக்கு எவ்வித முன்னறிவிப்பும் மற்றும் நோட்டீஸ் வழங்காமல் திடீரென இவ்வாறு சீல் வைத்துள்ளது அவர்கள் வியாபாரத்தை முற்றிலுமாக பாதித்துள்ளது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சீல் வைக்கப்பட்ட கடைகளை உடனடியாக திறக்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் வந்து அண்ணா பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி அதிகாரிகள் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றம்ங்கிற பேர்ல வியாபாரிகளுக்கு எந்தவித முன்னறிவிப்பு இன்றி கடைகளை வந்து சீல் வச்சிருக்காங்க. உண்மையா அதாவது வியாபாரிகள் வந்து பல பல லட்சம் ரூபா முதல் போட்டு கடைக்கு அட்வான்ஸு, வாடகை, உயர்ந்த வாடகைகள்ல கடை பிடிச்சி சிரமத்துக்கு வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அதிரடி நடவடிக்கையா எடுக்கிற மாதிரி அவங்க உடனடியா கடையை அடைச்சி சீல் வச்சது வந்து பொதுமக்கள் நலன் கருதின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு கடைகளை கிட்டத்தட்ட பொதுமக்களுக்கு தேவைன்னு தான் கடையை கொடுத்துருக்கோம். அப்படி உள்ள சூழல்ல வந்து இன்னைக்கு அதிரடியா கடைகள்ல 4 கடைகளை சீல் வச்சிருக்கும் போது இந்த கடைகளுக்கு நம்பி வர்ற பொதுமக்கள் வந்து இன்னைக்கு பாதிக்கப்படுவாங்கல்ல. அதுக்காண்டியாவது நீங்க வந்து அந்த வியாபாரிகளுக்கு ஒரு வரமுறை, அதாவது அவங்க மாநகராட்சி அதிகாரிகள்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு வியாபாரிகள் மேல சில குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. இது வந்து உட்கார்ந்து பேசினா தீர்வு கண்டுக்கலாம். அதனால நம்ம மத்திய சங்கத்திலிருந்து எடுத்து சொன்ன பிறகு இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. பேசுவோம், சாயந்தரம் பேசி அதை சரி பண்ணி ஒரு வரமுறை ஆறுத்த பின்னு நான் உடனே கடையை திறந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இனி வருங்காலத்துல வந்து எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இது போன்ற அதிரடி நடவடிக்கையில மாநகராட்சி இறங்க வேண்டாங்க. வியாபாரி சங்கம் சார்பா, வியாபாரிகள் சார்பாகவும் பொதுமக்கள் நலன் கருதியுமே நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.